Friends, welcome to Shree Nantha Views. இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே பொதுவான ஒரு சந்தேகம் இருக்கும். ச சர்க்கரை நோய்க்கு அரிசி நல்லதா இல்லை கோதுமை உணவுகள் சாப்பிட்றது நல்லதா அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். கம்பேரிசனுக்காக நூறு கிராம் அரிசி நூறு கிராம் அரிசி அல்லது நூறு கிராம் கோதுமை எடுத்துட்டோம்னா எனர்ஜி பாருங்கள் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்குது. ஆயிரத்தி எழுநூறு, இங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு. ப்ரோட்டீன் பாருங்கள், இது எட்டு புள்ளி ஒன்று கிராம் இருக்குது, பதினாலு புள்ளி ஒன்று கிராம் கோதுமையில் இருக்குது. ஃபேட்டு கொழுப்பு பார்த்திங்கன்னா பாயிண்ட் எயிட்டு கிராமும் அங்கே ஒன் பாயிண்ட் எயிட் கிராமும். கார்போஹைட்ரேட்ஸ் அரிசியில் ஜாஸ்தி இருக்குது, தொண்ணூத்தொன்று கிராம், கோதுமையில் எண்பத்தி ரெண்டு கிராம். ஃபைபர் பாருங்கள், இதுதான் முக்கியமான விஷயம். ஃபைபர் வந்துட்டு அரிசியில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராமும் கோதுமையில் ஃபோர்டீன் கிராம், அதாவது பத்து மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. அது அளவில் எதுவும் வித்தியாசம் இருக்கான்னு பார்க்குறதுக்கு வேண்டி அளவு சோதனை ஒன்று பண்ணோம். அதில் ஒரே அளவுள்ள அரிசியும் கோதுமையும் எடுத்து கோதுமையை பொடி பண்ணி மாவாக்குனேன். அரிசி அரிசியை ஊற வச்சு சாதம் செய்து வச்சேன். அரிசியை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். அரிசியில் மூன்று அடுக்கு இருக்குது. அதில் மேல் அடுக்கு தவிடுன்னு சொல்கிறோம், ரெண்டாவது எண்டோஸ்பெம்னு சொல்கிறோம், உள்ளே வந்து முளை குருத்துன்னு சொல்கிறோம். இந்த எண்டோஸ்பெம்மில் வந்து தானியத்தில் எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் எண்டோஸ்பெம் இருக்குது. தவிடுன்னு சொல்கிறோம், அதுதான் அதிக அளவு நார்ச்சத்தும் தாது உப்புகளையும் கொண்டுள்ளது. அந்த இடம் தான் நல்ல அளவு தயாமின்றதான் அடங்கி இருக்குது. இப்போ தீட்டப்பட்ட அரிசி அப்படின்னா என்ன அப்படின்னா சொல்கிறோம், ரப்பிங் பீலர் இந்த மாதிரி ஒரு மெஷினில் போட்டு அதை மேலடுக்க நீக்கி இந்த வெள்ளை தீட்டுறதுனால, இப்போ இந்த அரிசி கோதுமையெல்லாம் தீட்டுறதுனால அதாவது பதினஞ்சு சதவீதம் கொழுப்பு இழக்கப்படுது, தயாமின், ரைபோப்ளேவின், பிரிடாக்சின் அப்படிங்கிறது இழக்கப்படுது. இப்போ இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம், கிளைசமிக் இண்டெக்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நாம் சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து நமக்கு உணவானது நமக்கு எப்படி சுகராக மாறி, அதாவது சர்க்கரையாக மாறி ரத்தத்தில் கலக்குது அப்படிங்கிறத அளக்கிறதுக்கு ஒரு ஒரு அளவீடு வச்சுருக்கிறாங்க. அதுதான் கிளைசமிக் இண்டெக்ஸ். அந்த அளவீடு பார்த்திங்கன்னா ஜீரோலேருந்து நூறு வரைக்கும் அந்த அளவீடோட அளவுகள் இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் சர்க்கரையாக மாறி ரத்தத்தில் கலக்குது, அதுதான் இங்கே படத்தில் பார்க்குறோம். பிளட் சுகரோட சுகரோட அளவு வந்து ரத்தத்தில் அதிகமாகும். அதிகமாகும் போது கணையம் என்ன செய்யும், இன்சுலினை சுரக்க ஆரம்பிக்கும். இந்த இன்சுலின் என்ன செய்யும்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவு சுகரை கவர்ந்து ஒரு சேமிப்பாக்கி வைக்கிது. கிளைசமிக் இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஜீரோலேருந்து நூறு அளவீடு இருக்குது. அதில் அதில் பார்த்திங்கன்னா மிக குறைஞ்ச அளவாக பார்த்திங்கன்னா நிலக்கடலையிலே இருக்குது. அரிசி அறுபத்தி ரெண்டு, கோதுமை எழுபத்தி ரெண்டு, குளுக்கோஸ்லாம் பார்த்திங்கன்னா நேரடியாக நூறு இருக்குது. இப்போ ஒரு சின்ன விஷயத்தையும் பார்ப்போம். கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா அந்த சாப்பாட்டோட சர்க்கரை அளவு தான் நமக்கு வேலை செய்ய உதவி செய்யுது. ஆனால் எவ்வளவு நேரத்துக்கு அது இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு நாலு மணி நேரம் நாம் வேலை செய்ய போகிறோம் சாப்பாட்டுக்கு அப்புறம் அப்படின்னா, அந்த நாலு மணி நேரமும் முழுமையான அளவாக சர்க்கரை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிட்டு இருந்தால் அதுதான் கிளைசமிக் இண்டெக்ஸ்னு சொல்கிறோம். ஒரு குளுக்கோஸை எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்னா, நீங்கள் சாப்பிட்ட அளவு எவ்வளவு அந்த பொருளை சாப்பிட்றீங்களோ அது உடனடியாக முழுமையாக சர்க்கரை வந்து சு ரத்தத்தில் போய் கலந்துரும். அதனால தான் குளுக்கோஸ் சாப்பிட்டா உடனே எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை வந்து ரத்தத்தில் போய் கலக்கும். அப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை செலவழித்து நம்மளால் அதிக நேரம் வேலை செய்யும். அரிசியும் கோதுமையும் கிளைசமிக் இண்டெக்ஸ் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு இருந்தாலும் ஏன் கோதுமையை ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஏன் கோதுமை நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நார்ச்சத்து, அதாவது ஃபைபர்னு சொல்கிறோம். அந்த ஃபைபர் வந்து அதிக அளவு இருக்கிறதுனால, அரிசியை விட பத்து மடங்கு அதிக அளவு இருக்கிறதுனால சர்க்கரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரத்தத்தில் கலக்கிறதுக்கு உதவி செய்யுது. இல்லை அரிசி தான் சாப்பிட்ணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா அதுக்கும் சொல்கிறாங்க, அரிசி சாப்பிட்றவங்க கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு நேரத்தில் அதிக அளவு அரிசி எடுத்து நாலு மணி நேரம் கழித்து சாப்பிட்ற பழக்கத்துக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சு முறை அதிக முறை சாப்பிட்றது, குறைஞ்ச அளவில் அதிக முறை சாப்பிட்றதுனால கூட இதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தையும் பாருங்கள், நிலக்கடலை அப்படிங்கிறது எவ்வளவு கிளைசமிக் இண்டெக்ஸில் மிகவும் குறைவான அளவாக இருக்குது. அப்போ எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு பாருங்கள் நிலக்கடலை. இன்னும் மேலும் தெரிஞ்சுக்க subscribe பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.